நிறைய இடங்கள் பச்சை பசேல்னு இருக்குது, ஆனால் பூக்கள் நிறைய இருக்குது.
வாங்க மக்களே, வாங்க நண்பர்களே, நம்மை சுற்றும் உலகம் அழகு எப்போதுமே.
மழை பெய்யுது, மழை பெய்யுது, செம குளிராக இருக்குது.
விளக்குகளை ஏற்றி வழி காட்டலாம், அன்பு மட்டும் போதும் வாழ்ந்து காட்டலாம். ஊர் சுத்தலாம், உலகமே நம் வீடு.
ஹாய் மக்களே, வணக்கம். நான் இன்னைக்கு இலங்கையில் நுவரெலியாவில் இருக்கிறேன். அதுவும் குளிரான ஒரு இடம், அழகான ஒரு இடம். இங்கே வந்தால் கண்டிப்பாக எல்லோருமே நுவரெலியாவில் இருக்கிற Victoria park ஒரு அழகான கார்டனுக்கு போவாங்க. நானும் இப்போ அந்த கார்டனுக்கு தான் போக போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சியெல்லாம் கார்டனுக்கு வெளியில் இருக்க காட்சி. இப்போ உள்ளே போக போகிறேன், வாங்க போகலாம். கார்டன் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, டிக்கெட் விலை என்ன, அந்த உள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். போகலாமா? உள்ளே நுழைஞ்ச உடனே ரொம்ப அழகாக தான் இருந்தது. போகிறதுக்கு முதல் இந்த முன் கார்டன் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு பிறகு டிக்கெட் எடுக்க நான் போயிருந்தேன்.
Victoria park வந்திருக்கேன், ஒரு கார்டன். நுவரெலியா வந்தால் எல்லோரும் இங்கே வருவாங்க. டிக்கெட் எடுத்தேன், 120 ரூபா. உள்நாட்டு இருப்பவங்களுக்கு 120 ரூபா, வெளிநாட்டில் பெரியவங்களுக்கு ஒரு 1000 ரூபா, சின்னவங்களுக்கு 500 ரூபா. ஸோ வாங்க, என்னென்ன அழகாக இருக்குதா, எப்படி இருக்குது எல்லாத்தையும் காட்டுறேன், பார்ப்போம். Victoria park முன் தோற்றத்தை பாருங்கள். நுழையிற இடத்துல இப்படி தான் இருக்குது.
ஆரம்பத்திலே சின்னதாக கீழே ஏரி மாதிரி போகுது. அதில் ஒரு பாலம் இருக்குது, அதை தாண்டி போக வேண்டியிருக்கு. அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இன்னொரு பக்கம் பெரிய பெரிய மரங்கள் இருந்தது. அந்த மரங்களோடு சேர்ந்து வித்தியாசமான விதமாக அந்த மரங்கள் நாட்டுறது, ஒரு மனிதன் உருவத்தில் அல்லது ஓலைகளை வச்சு ஒரு மனிதன் உருவ வச்சுருக்குது. இன்னொரு பக்கம் அந்த மரத்தோடு சேர்ந்து கதவு, அந்த நிறைய வீடுகளை பார்த்துருப்பீங்க, இந்த பழைய கதவுகள் மாதிரி பைசிக்கிள் நிப்பாட்டி அதில் மரங்களை நடுறது, இப்படியான விஷயங்கள்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கு அது வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த முழு காட்சிகளையும் பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய குடும்பமாக வந்திருந்தாங்க, நண்பர்கள் வந்திருந்தாங்க, சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, நிறைய காதலர்கள் வந்திருந்தாங்க, சின்ன பிள்ளைகள் முக்கியமாக வந்திருந்தாங்க. காரணம் விடுமுறை நாள் நான் போனது. அப்போ அத்தனை பேரும் அங்கே இருக்கிறாங்க. ஒரு குளிர், அந்த குளிரோட சேர்ந்து வேறு லெவலில் இருக்குது மரங்கள், பூக்கள். இப்போ இந்த மரத்தை பாருங்கள், நான் கிட்ட போக போக ரொம்ப நல்லா அந்த ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் ஃபோட்டோ பிடிச்சி கொண்டிருக்காங்க. ஒரு மரம் சுத்த வர ஒரு பூ மரங்களை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வேறு லெவலில் சூப்பராக இருந்தது அந்த இடம்.
விதவிதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்னால் எடுக்க முடியல. செல்ஃபி எடுக்கலாம். செல்ஃபி எடுத்தால் தெளிவாக தெரியுமா தெரியாது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குளிரான கிளைமேட்டுக்கு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இன்னும் நிறைய நிறைய இடங்கள் இருக்குது, எல்லாத்தையும் காட்டுறேன், பார்த்து கொண்டே இருங்க. இவர் முன்னாடி நடக்கிற நேரம் புட்களில் அழகாக மலர் போல் வெட்டி இருக்குது.
ரொம்ப ரொம்ப அழகான ஷேப்பில் எல்லாம் அந்த மரங்கள் வெட்டப்பட்டிருந்தது. பொண்ட் வச்சுருந்தாங்க, ஒரு அதுலேருந்து நீர் வர்ற மாதிரி ரொம்ப அழகான ஒரே மாதிரி பூக்கள் இல்லாமல் வேறு வேறு கலர்ஸ் பூக்கள் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுலேயே 3 4 ஒரு 5 வகையான நிறத்தில் பூக்கள் இருக்குது. அந்த தண்ணியை சுற்றி இலைகள், தாமரை இலைகள் தான். அதை சுற்றி இப்படியான மரங்களோடு சேர்ந்து பூக்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக போனால் அதை ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த இடம் பாருங்க, Victoria garden, அழகா பேர் பதிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பாலம் மாதிரியும் செய்யப்பட்டிருக்கு. Victoria garden எழுதி இருக்கிறாங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல. பூக்கள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
நீங்கள் விக்டோரியா பார்க்குக்கு வர்றேன்னு சொன்னால் நுவரெலியா பஸ் ஸ்டாண்டில் இறங்கினால் பக்கத்துலேயே இருக்குது. இல்லாட்டி நுவரெலியா போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னாடி இருக்குது. ஈஸியாக வரலாம் இந்த இடத்துக்கு. அதே நேரத்தில் இந்த விக்டோரியா பார்க் இருக்குது தானே, 27 ஏக்கர்ஸ் மொத்தமாக இருக்குது. ஆனால் அந்த 27 ஏக்கர்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நுவரெலியா மாநகர சபையுடைய கட்டுப்பாட்டில் தான் இது இருக்குது. அவங்க தான் இதை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1,00,000 இலங்கையர்கள் இங்கே வர்றதா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் 4000 தொடக்கம் 5000 வரை வெளிநாட்டவர்களும் ஒரு வருஷத்துக்கு ஒரு பார்வைக்காக இங்கே வர்றாங்களாம். இதனால் நிறைய வருமானம் எல்லாம் கிடைச்சி கொண்டு தான் இருக்குது.
உட்காந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு எல்லாம் வேற லெவல். இங்க பாருங்க, இது என்ன மரம்னு தெரியல. இந்த ஸோ உட்காந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு செம்ம ஏரியா.
Forgot me not. நிறைய பூக்கள் இருக்குது. நிறைய இடங்கள் பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் பூக்கள் நிறைய இருக்குது. போகிற இடமெல்லாம் பூக்கள் பூக்களாக இருக்குது. இது பாருங்க, சனம் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறாங்க.
இந்த இடத்துல தான் கேன்டீன் இருக்குது. உங்களுக்கு பசிச்சால் அல்லது ஏதாவது டீ குடிக்கிறேன்னு சொன்னால் போய் குடிக்கலாம். இந்த பூங்கா ஸ்பெஷலாக முதல்ல ஹக்கல தாவரவியல் பூங்காவின் ஆராய்ச்சி நிலையமாக தான் இருந்திருக்கு. ஆனாலும் விக்டோரியா மகாராணி இருக்கிறாங்க தானே, அவங்களோட வைர விழாவை முன்னிட்டு அவங்கள நினைவு கூர்ற விதமாக 1897ஆம் ஆண்டில் இது பூங்காவாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தான் இந்த பூங்காவுக்கு விக்டோரியா என்று பேரும் வந்திருக்கு. இது வந்து ஒரு முதல் மரத்தை ஜெர்மனில் இருக்கிற ஒரு அரசி அங்கே வந்து தான் முதல் மரத்தை இங்கே நாட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த காலப்பகுதியில் இவ்வளவு மரங்கள், இவ்வளவு பூங்காவாக, இவ்வளவு பெரிய இடமாக இது மாறி இருக்குது.
ஊர் சுத்தலாம் உலகமே நம் வீடு, அது வாழ்ந்து பார்ப்போமே இது புதுசு. Life of Rajiv, life of Rajiv, சிரிப்பை தந்திடும் நாளின் ரகசியம்.
இதை பாருங்க, மயில் மாதிரியே செய்திருப்பாங்க. வேற லெவல்ல இருக்குல்ல. பாத்தீங்களா, மயில் வடிவில் மரங்களாலே உருவாக்கப்பட்டிருக்கு. வேற லெவல்ல இருக்குல்ல. வித்தியாச வித்தியாசமான மரங்கள் எல்லாம் இருக்கு. பாருங்க, வடிவ அழகா தோட்டம் செய்கிறாங்க. தோட்டம்.
இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் பாருங்க. வந்தால் இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுங்க. உலக சமாதான மரம் இதுதான். அந்த உலக சமாதான மரம். ஏன் உலக சமாதான மரம் அப்படின்னு சொன்னால் காட்டன் வாங்க. 1919 7/19 திகதி வெடவன் அம்மணி அவர்களால் உலக சமாதானத்தை பொறுத்து நடத்தப்பட்ட சமாதான விருட்சத்தின் 100 ஆண்டுகள் பூர்த்தியையும் கொண்டாடி இருக்காங்க. 2019 கொண்டாடி இருக்காங்க. 1919ஆம் ஆண்டு இது சமாதானத்துக்காக நாட்டப்பட்ட மரம். இன்று வரைக்கும் எவ்வளவு ஸ்பெஷலாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் போக போகிறது ரோஜா பூந்தோட்டம். ரோஜா பூந்தோட்டம் எல்லாருக்குமே ரோஜா மலர்னு சொன்னால் பிடிக்கும் தானே. அந்த பூந்தோட்டம் தான் இருக்க போகுது. நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க ரோஜா பூந்தோட்டத்தை பார்க்கலாம். அந்த தோட்டத்துக்கு போவோம். ரோஜா பூந்தோட்டத்துக்கு போகிறேன். அம்மா, இது என்ன ரோஜா பூந்தோட்டம்? ரோஜா பூந்தோட்டம் ரோஸ் மலர் கொச்சதாச அடக்கிறதான் ஏன் 2 வருஷம் வேலை செய்கிறாங்களா இங்கே. Thank you. பாருங்க, கலர் கலர் ரோஜா மரங்கள். இது ரொம்ப பெருசாக இருக்கு. இந்த ஹலோ திரும்பி பாருங்க. இருந்து ஃபோட்டோ பிடிக்கலாம். செல்ஃபி மட்டும்தான் எடுக்காங்க பாருங்க. வெள்ளை நிற ரோஜாக்கள், சிவப்பு நிற ரோஜாக்கள், ஒரு பக்கம் ஃபோட்டோ பிடிக்க நல்லா இருக்கு. ரோஜா பூந்தோட்டத்தை பார்த்தீங்க. இப்போ அழகான செயற்கையாக செய்யப்பட்ட ஒரு குளம், அதை பார்ப்போம் வாங்க. செயற்கையாக செய்யப்பட்ட ரொம்ப அழகாக இருக்குல்ல. பாசி படர்ந்துருக்கு, மரங்கள் இருக்கு, தூய்மைப்படுத்துகிறாங்க, சுத்தப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க, இது அடிக்கடி க்ளீன் பண்ணால்தான் சரியாக இருக்கும். නේ හැමවෙලාම ක්ලීන් කරන්න ඕනේ. ඉන්න ඕනේ. எந்த நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இதுலேயே இருக்கணுமா, இல்லாட்டி கஷ்டம். ஆனால் இந்த க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் இதில் போயிட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க. மழை பெய்யுது, மழை பெய்யுது, செம குளிராக இருக்குது. ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் குளிர். இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்திருக்கிறது ஒரு விடுமுறை நாள், அதனால் எல்லா இடத்துலையும் சரியான க்ரௌடு, நிறைய பேர் வந்திருக்காங்க. மழை தூறுது, பெருசாக கிடையாது, மழை தூறுது, செம்ம குளிராக இருக்குது. நான் பெரிய ஸ்வீட்டர் ஒன்றும் போட்டுட்டு வரல. எங்களுக்கு தனியான பார்க் இருக்குது, இதுதான் சில்ட்ரன் பார்க். சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்குரிய எல்லா விஷயங்களும் இங்கே செய்து வைத்திருக்காங்க. அந்த பார்க்கை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு பாலத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். பாலம் தாண்டி ஓடை போகுது. இங்கெல்லாம் இன்னும் மரங்கள் நடுறதுக்காக தயார் நிலையில் வச்சிருக்காங்க. இது வந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மட்டும் விளையாடலாம். பெற்றோர்கள் போய் பார்க்கலாம், ஆனால் வந்துட்டு விளையாட முடியாது. இதுதான் அந்த பார்க்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலாட்டி அன்லைக் சரி பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரப்போகுது ஸ்பெஷலாக, அதையும் பார்த்து கொண்டுருங்க. பாய்.